உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கம் மற்றும் தமிழ்நாடு வனத்துறை அம்பேத்கர் மக்கள் இயக்கம் ஒருங்கிணைப்பில் நெகிழி பயன்பாட்டை தவிர்த்து துணிப்பை பயன்படுத்த பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நெகிழிப்பை பயன்பாட்டை தவிர்த்து துணிப்பை பயன்படுத்த வேண்டும், அதனை வெளிக்கொண்டு வரும் வகையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வு சென்னை கோயம்பேடு வணிக வளாகத்தில் ஜூன் ஐந்தாம் தேதி ஆயிரம் நபர்களுக்கு துணிப்பை வழங்கும் நிகழ்ச்சி ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கம் மற்றும் தமிழ்நாடு வனத்துறை அம்பேத்கர் மக்கள் இயக்கம் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நெகிழி பயன்பாட்டை தவிர்த்து மீண்டும் துணிப்பையை பயன்படுத்த வேண்டும் என ஆயிரம் நபர்களுக்கு துணிப்பை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் தலைவர் வா செல்வகுமார் மற்றும் தமிழ்நாடு வனத்துறை அம்பேத்கர் கல்வி இயக்கத்தின் நிறுவன தலைவருமான முனைவர் மு மாரியப்பன் ஆகியோர் இணைந்து செய்தியாளரை சந்தித்தனர். அப்போது தெரிவித்த அவர்கள், ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று சென்னை கோயம்பேடு வணிக வளாகத்தில் பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றப்பட வேண்டும், மீண்டும் துணிப்பை பயன்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி சென்னை கோயம்பேடு வணிக வளாகத்தில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆயிரம் நபர்களுக்கு துணிப்பை வழங்கப்பட்டதாகவும் இதனால் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படும் என்றும் அரசு பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டாலும் பொதுமக்களாகிய நாம் அனைவரும் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த தவிர்க்க வேண்டும். அதேபோல் மறுசுழற்சி செய்யக்கூடிய பையை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, பிளாஸ்டிக் பொருட்களை உபயோகிப்பதால் புற்றுநோய் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகும். ரசாயன கழிவினால் நிலத்தடி நீர் மாசுபடும். இது போன்ற பல தீமைகள் விளைவிக்கக்கூடியது. பிளாஸ்டிக் பொருட்களை தடை செய்ய மத்திய மாநில அரசு முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பொதுமக்களாகிய நாம் அனைவரும் இனி வரும் காலங்களில் துணிப்பை பயன்படுத்த வேண்டும் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். உடன் செயலாளர் ரா ஸ்ரீதர், துணை பொதுச் செயலாளர் ரா கணேசன், துணைத் தலைவர் கே சங்கர், துணை செயலாளர் பி மாயவன், செயற்குழு உறுப்பினர் எம் ராமராஜன், எம் செல்லமுத்து, ரமேஷ் மோகன், துரைராஜ், முகப்பேர் ராஜேஷ், செல்வராணி ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று. இந்த நாளில் ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கம் சுற்றுச்சூழல் இந்த சுற்றுச்சூழல் தினமான இன்று பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதனால் ஏற்படுகின்ற தீமைகளை பற்றி ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமும் மற்றும் இலவசமாக ஆயிரம் நபர்களுக்கு துணிப்பை வழங்கும் நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பகுஜன் ஜெய்பீம் சங்கம் ஏன் முன்னெடுக்கிறது என்றால், இந்த பிளாஸ்டிக் பற்றிய இந்த பிளாஸ்டிக்னால் ஏற்படுகின்ற தீமைகள் பற்றி பொதுமக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால் இது தொடர்ந்து மக்களுடைய பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த பிளாஸ்டிக் பயன்பாடு எப்போது நடைமுறைக்கு வந்தது என்றால், ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அலெக்ஸ் பார்க்ஸ் என்பவர் முதல் முதலாக கண்டுபிடித்தார். அன்றையிலிருந்து இந்த பிளாஸ்டிக் பயன்பாடு தொடர்ந்து நடைமுறையில் இருந்து வருகிறது. இன்றைக்கு அறிவியல், வணிகம், மருத்துவம் போன்ற பல துறைகளில் பிளாஸ்டிக் பயன்பாடு தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாக இருந்து வருகிறது. இந்த பிளாஸ்டிக் பயன்படுத்தினால் ஏற்படுகின்ற தீமைகள் பற்றி மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாததால் இது தொடர்ந்து மக்களுடைய புழக்கத்திலே இருந்து வருகிறது. அரசு இதை ஒழிப்பதற்கான பல சட்டங்களை போட்டாலும் இதை மக்கள் பயன்படு பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் இந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டினால் ஏற்படுகின்ற தீமைகளை பற்றி அரசு இன்னும் தீவிரமாக பிரச்சாரம் செய்ய வேண்டும். அதனால் அரசு இது தொடர்பாக விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பிளாஸ்டிக் பயன்படுத்தினால், இந்த பிளாஸ்டிக் பொருட்களை தயாரிப்பதனால் ஏற்படுகின்ற ரசாயன கழிவுகளை நிலத்தை நில நிலத்திலே பாய்ச்சும் போது நிலத்தடி நீர் மாசாகி செடி கொடிகளை வளர விடாமல் செய்கிறது. நிலத்தில் வாழ்கின்ற பல்லுயிர்கள் பாதிக்கப்பட்டு அழிஞ்சு போகின்ற ஒரு நிலை இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த க ரசாயன கழிவினால் புற்றுநோய் உருவ புற்றுநோய் உருவாகின்ற வேலைகளை செய்கிறது. புற்றுநோய் அதிகமான உருவாக்குறதுக்கு காரணம் இந்த பிளாஸ்டிக் முக்கியமான பங்கு வகிக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி குழந்தை இன்மைக்கும் இந்த பிளாஸ்டிக் பயன்பாடு முக்கிய காரணமாக இருக்கிறது.
அதே போல் இந்த பிளாஸ்டிக்களை ஏழு வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஏழு வகையில எந்தெந்த பிளாஸ்டிக் எவ்வளவு நாள் அது தரம் இருக்கிறது, எவ்வளவு நாள் பயன்படுத்தினால் அது பயன்படுத்தினால் ஏற்படுகின்ற விளைவுகள் என்ன, இப்படி தரம் உயர்த்தி பிரித்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது. ஆனால் அதை பற்றி மக்களுக்கு எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லை. ஆனால் எல்லா பிளாஸ்டிக்கும் நடைமுறையில் இருக்கிறது. அதனால் இந்த பிளாஸ்டிக் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியிலே அரசு முன்னெடுக்க வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இந்த சங்கத்தின் நாங்கள் இந்த சுற்றுச்சூழல் தினத்தோடு இந்த நிகழ்ச்சி நாங்கள் முடித்துக் கொள்வது கிடையாது. இந்த வணிக வளாகத்திலிருந்து இந்த நெகிழி பயன்பாட்டை முற்றிலுமாக ஒளி ஒழிப்பதற்கான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கிறோம். இதை ஒழிப்பதற்கான முழு முயற்சிகளை எங்கள் சங்கம் முன்னெடுக்கும் என்று இந்த நாளிலே நாங்கள் உறுதி கேட்கிறோம். அதனால் இந்த சுற்றுச்சூழல் தினத்தில் முன்னிட்டு நாங்கள் இந்த நூறு ஆயிரம் பேருக்கு இந்த மஞ்சப்பையை விநியோகித்திருக்கிறோம். கடைக்காரர்களுக்கும் இதை குறைந்த விலையிலே இனி வரும் காலங்களிலே எங்கள் சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு அளிக்க இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். வா செல்வகுமார், ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகளுடைய பொதுநல சங்கத்தினுடைய தலைவர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினம். உலகமே இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடும் வேளையில் சென்னையில் உள்ள, அதாவது ஆசியாவிலேயே மிகப்பெரிய மார்க்கெட்டுனா கோயம்பேடு மார்க்கெட்டுன்னு சொல்லலாம், சென்னையில் இருக்கு. இந்த சென்னை பக்கத்து அருகாமையில் உள்ள கோயம்பேடு மார்க்கெட்ல நெகிழியை வந்து தூக்கி எறியணும், துணிப்பையை பயன்படுத்தணும்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு உலக சுற்றுச்சூழலோட கருப்பொருளே பிளாஸ்டிக்ல இருந்து நம்ம எப்படி விடுபடுவோம் அப்படின்றத கருப்பொருள். ஆகவே இன்று இன்று முதல் நம்ம அனைவரும் பிளாஸ்டிக்கை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த நெகிழி பயன்பாடுனால பல்வேறு விதமான கொடிய நோய்கள் ஆட்பட்டு உயிரிழக்கின்ற சூழல் ஏற்பட்டு இருக்கு. அந்த வகையில் அனைவரும் நம்ம வந்து இந்த துணிப்பையை பயன்படுத்த வேண்டும். ஒரு கைபேசி எப்படி எடுத்துட்டு போறோமோ அதே போல கடைக்கு செல்லும் போது ஒரு கை எடுத்துட்டு போகலாம், துணிப்பையை எடுத்துட்டு போகலாம். ஏன்னா எல்லாருமே பிளாஸ்டிக்கை தான் பயன்படுத்துறோம். ஏன்னா நம்ம மக்கள் வந்து இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தா பிளாஸ்டிக் கைவிட முடியாதுதான். ஆனா மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பைகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு இன்னைக்கு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு முகாமை ஏற்படுத்தி நம்ம ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறுபான்மை சங்கத்தின் தலைவர் திரு செல்வகுமார் அவர் தல தலைமையில இந்த நிகழ்ச்சி அருமையாக ஏற்பட்டு எல்லா வர்ற அத்தனை கடைக்காரர்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் இந்த துணிப்பையை வழங்கும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேலையை இன்று நாம் இந்த பிளாஸ்டிக்கை முற்று ஒழிக்கிறதுக்கு ஒரு பத்து உறுதிமொழிகளை எடுக்க வேண்டிய சூழல். ஆகவே அந்த உறுதிமொழி நம்ம எடுத்துடலாம். அனைவரும் உங்களை கைகளை நீட்டி நம்ம உறுதிமொழி எடுக்கலாம். ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினம்.
இன்றைய நாளிலிருந்து நான் மறுசுழற்சி செய்யக்கூடிய துணிப்பைகளை பயன்படுத்துவேன். பிளாஸ்டிக் பொருள்களை கண்டால் அப்புறப்படுத்தி அவர்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவேன். நமது வளமான தமிழகத்தை பசுமை தமிழகமாக மாற்ற இதன் மூலம் நாம் உறுதியெடுத்துக் கொள்கிறோம். இயற்கையை நேசித்து செயற்கையை விரட்டியடித்து பசுமையான இந்தியாவை வளமாக்க இந்நாளில் உறுதிமொழி ஏற்கிறேன். நன்றி.
ஜெய் பீம் உழைப்பாளர் மற்றும் சிறு வியாபாரிகள் பொதுநல சங்கம் சார்பில் ஆயிரம் மஞ்சள் பையை விநியோகம் செய்து இங்கே பொதுமக்களுக்கு நெகிழி பையை தடை செய்யுமாறு இந்த அரசாங்கத்திடம் வலியுறுத்தப்படுகிறது. இரண்டாவதாக, இந்த மஞ்சள் பையை எல்லா கடைக்காரர்களுக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பில் குறைந்த விலையில் எல்லா கடைகளுக்கும் போய் சேரும் சேரும் சேருமாறு எங்கள் சங்கம் முடிவு செய்யப்படுகிறது.